அப்படி இன்றைக்கு பார்க்கிறேன் திருமாவை, என் மீது எத்தனை அன்பு உனக்கு. நேற்று வரை நேற்று வரை மருத்துவமனையில் படுத்திருந்தேன். திருநெல்வேலி மிகச்சிறந்த இதய மன்னர் என் தம்பி மகன், நீ போகவே கூடாது என்று தடுத்தான். பூர்ணலிங்கம் வந்தான், சொன்னால் கேட்க மாட்டேன் சித்தப்பான்னா. நான் போவேன், திருமாவின் மேடையிலே மறை மறைந்தால் அவன் மடியிலே தானே மறைவேன், எனக்கு அந்த பெருமை கிடைத்தால் போதும் என்று நான் சொன்னேன். முதல்வரிடம் முதல்வரிடம் கைகூப்பி கேட்கிறேன், உங்கள் நீள்விழி பார்வையில் என்னையும் வைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு தேவைப்படுவேன். அது மட்டும் இல்லை, திருமாவை நீங்கள் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? வட மாவட்டத்திலே உங்கள் சேமப்படைக்கு தலைவன் thirumavalan தான் வட மாவட்டத்திலே இந்த கூட்டணிக்கு. சீக்கிரம் முடிக்க வேண்டும், முதல்வருக்கு நிறைய பணி இருக்கிறது. முதல்வரிடமும் திருமாவிடமும் நான் கேட்கிறது, உடலை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த தலைமுறைக்கு உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லை. இரண்டாவது விடுதலை போரிலே தமிழகத்திற்கு விடுதலை வாங்கி தந்த சிங்கம் நீங்கள். இரண்டாம் விடுதலை போர் நடந்தது, அதிலே விடுதலை வாங்கி தந்த சிங்கம் நீங்கள். நான் எப்பொழுது நெகிழ்ந்து போனேன் தெரியுமா? நீங்கள் பதவியேற்றீர்களே, முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற பொழுது உங்கள் துணைவியார் கண்கலங்கியதை பார்த்தாரே, நான் கண்கலங்கினேன், நான் அழுதேன். உங்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்ளுகிறேன், இந்த சிங்கத்தை, சிறுத்தை என்று சொல்லுகிறது, ஆனால் சிறுத்தைகளுக்கு தலைமை தாங்குகிற சிங்கம் அது. இந்த சிங்கத்தை கூட நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி படை படைகள் சேமப்படைகள் உங்களுக்கு இருக்கிற வரை யாரும் கிடையாது. அதுபோல தான் எங்கள் ஐயா, நான் ஆசையாக மேடையில் மாப்பிள்ளை என்று சொல்வேன், கோபப்பட்டு விடக்கூடாது. ஆனால் இது ஒரு இது இது ஒரு சிங்கம் தான், நடந்தே போகும், நடந்தே போகிறது, பேசுகிறது. அப்பாவும் இந்திரா காந்தி அம்மையாரும் திருமங்கலத்துக்கு வருகிறார்கள். இரவு பன்னிரெண்டு மணிக்கு வந்து விடுவார்கள் என்று என்னை பேச விட்டார் சித்தன். விடிய காலம் ஐந்து மணி வரை நான் பேசியிருக்கேன், வரவில்லை. ஆறு மணிக்கு வந்தார்கள். நான் பேச்சை முடித்து விட்டு திருநெல்வேலிக்கு போனேன். வேறு யார் பேச வந்தாலும் மக்கள் விட மாட்டேங்கிறார்கள், அவர் தான் பேசணுங்கிறான். திருநெல்வேலிக்கு போய் வாயடி முக்கில் நான் போய் ரெண்டு பேர் வர்றதுக்கு முன்னால் பேசிகிட்டு இருக்கேன். நான் பேசி முடித்தோன்னே தலைவர் தான் வந்து பேசினார், வைகோ தான் பேசினார். ஒரே ஒரு விஷயம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாவட்டமாக தான் இருந்தோம். நிர்வாக வசதிக்கு எங்கள் ரெண்டு பேரும் பிரித்து விட்டாங்க. அவரை தூத்துக்குடின்னு என்ன கொண்டு மன்னித்துக் கொள்ளுங்கள், நிறைய பேச ஆசைதான், உடல் நலம் மறுக்கிறது. முதல்வரின் பணிகளுக்கு நான் இடையூறாக இருந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறேன். மீண்டும் முதல்வரிடம் கேட்கிறேன், தமிழை மட்டும் அறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னை உங்கள் வெளிப்பட்ட பார்வைக்குள் கொண்டு வந்து விடுங்கள். ஒரு இயக்கத்திற்காக நான் நிறைய இழந்திருக்கிறேன். திருமா மீது எனக்கு ஏதோ ஒரு அன்பு. ஏனென்றால் ஒரு பதினெட்டு வருடத்துக்கு முன்னால் பழனியிலே ஒரு கூட்டம் நடக்கிறது. நான் நின்று கேட்கிறேன். ஒரு இளைஞன் பேசிக் கொண்டிருக்கிறார் போல. பேச்சு கேட்ட உடனே நின்று விட்டேன். மூன்று மணி நேரம் பேசினார், கேட்டுக்கொண்டிருந்தேன். கேட்டுக்கொண்டிருந்து போன உடனே போன உடனே கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களிடம் கேட்டேன், யார் இவர்னு சொன்ன. அவங்க சொன்னாங்க, எங்காலும் அங்கே இருக்காருன்னாங்க. ஒன்றுமில்லை, அவர் எங்காளுன்னு சொல்றது கார்ல் மார்க்ஸ் படம், ஏங்கல்ஸ் படம் எல்லாம் மேடையிலே போட்டுக்கொண்டு அடுத்தவனிடம் பணம் பறிக்கிறதே ஒரு கூட்டம். அந்த கூட்டம் போல அல்ல நீங்கள், நீங்கள் உண்மையிலே காரல் மார்க்ஸ் என்று அவர்கள் சொன்னார். அதே மாதிரி முதல்வரிடமும் திருமாவிடம் இருக்கிற ஒரு ஒற்றுமையை பார்த்தீர்களா நீங்கள்? திருமாவை அவமானப்படுத்துவதற்கென்ற ஒரு திரைப்படத்தை எடுத்தார்கள். திருமா திரும்பியே பார்க்கவில்லை, அதை வைத்து கலகம் செய்யவில்லை, அதை காட்டி கலவரம் செய்ய. அதே போல முதல்வரை குறித்து எத்தனையோ அவதூறுகளை பரப்புகிறார்கள். ஒருவனை கூட கைது செய்யக்கூட மனதில்லாத கருணை உள்ளத்தோடு முதல்வர் இருக்கிறார். இருவரும் வாழ வேண்டும், நீண்ட நாள் வாழ வேண்டும், வாழ வேண்டும்.